Praise the Lord. ஆண்டவருடைய இரக்கத்திலே நனைவோம். இந்த தவக்காலம் இன்னும் அதிகமாய் ஆண்டவர் இரக்கத்தை சுவைக்க நம்மை அழைக்கிறது. அன்பர்களே, படைப்பின் தொடக்கம் முதலே பார்த்தோம் என்றால் பாவம் செய்யக்கூடிய ஒவ்வொருவருமே தண்டிக்கப்படுகிறார்கள். ஆதாம் ஏவாள் தவறு செய்தார்கள், இன்பவனத்தை இழந்தார்கள். அதே வேளையிலே அவர்களை உடுத்துவதற்காக ஆண்டவர் ஒரு மிருகத்தை சாகடித்து அதன் தோல் ஆடைகளை கொண்டு அவர்களை உடுத்துகிறார். தொடர்ந்து அப்படியே வாசித்துக் கொண்டு வந்தோம் என்றால் சொல்லப்போனால் காயின் ஆபேலுடைய கதை, அப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலும் தவறு செய்யக்கூடிய எல்லாருக்கும் தண்டனை கிடைக்கிறது. ஆகவே ஒரு விஷயம் முதல்ல நாம் இதயத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். பாவத்துக்கு தண்டனை இருக்குது. கடவுள் கண்டிப்பாக பாவத்தை தண்டிப்பார். அதே வேளையில் பாவியை மீட்க வேண்டும். ஆகவே பாவத்துக்கு தண்டனை, பாவிக்கு மீட்பு. நீதியுள்ள கடவுள் பாவத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது, கண்டிப்பாக அவர் தண்டிப்பார். ஆகவே பாவத்துக்கு தண்டனை இருக்குங்க. ஆனா அவர் இரக்கம் உள்ளவர், ஆகவே பாவியை மீட்பார். அதான் நாம் பேதுரு எழுதிய முதல் திருமுகம் அதிகாரம் 2 இறைவசனம் 24 படித்தோம் என்றால், சிலுவையின் மீது தம் உடலில் நம் பாவங்களை, என் என்று சொல்லுங்க, நம் என்று போடு, என்னுடைய பாவங்களை அவரே இயேசுவே சுமந்தார். இதுதான் நமக்கு குட் நியூஸ். நற்செய்தின்னு சொன்னா இதாங்க, இதான் உண்மையான நற்செய்தி. தண்டனை இருக்கு, ஆனா அந்த தண்டனையை இயேசு ஏற்றுக்கொண்டார். வானக தகப்பன் தன் மகன் மேல் அந்த தண்டனை வைத்தார். உங்களுடைய என்னோட பாவத்துக்கு ஒரு தண்டனை இருக்குங்க. அந்த தண்டனை மரண தண்டனை. அந்த தண்டனை கொடுமையான தண்டனை. அந்த தண்டனை உடலை கிழித்து அசிங்கப்படுத்தக்கூடிய தண்டனை. அதை இயேசு தன்னுடைய சொந்த உடலில் ஏற்றுக்கொண்டார். நாம் சந்தோஷம் உள்ளவர்களாக ஆண்டவருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். ஆண்டவரை புகழ்ந்து பாட வேண்டும். ஏனென்றால் என் உடம்புல நான் சுமக்க வேண்டிய தண்டனை, என் உறுப்புகளை தாங்க வேண்டிய தண்டனை, நான் நாசம் செய்யப்பட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்ற பொழுதிலும் ஆண்டவர் அதை ஏற்றுக்கொண்டார். ஆகவே பாவத்துக்கு தண்டனை, என்னோட பாவத்திற்கு, மனுக்குல ஒட்டுமொத்தத்தின் பாவத்திற்கும் தண்டனையை இயேசு ஏற்றுக்கொண்டார். பாவிக்கு மீட்பு. ஆகவே ஆண்டவருடைய பிரசன்னத்துல சென்று, ஆண்டவரே நான் பாவிப்பா, என் மேல இரக்கமாயிரு சொல்லி அவருடைய உடம்பிலிருந்து பாயக்கூடிய இரக்கத்தின் ஊற்றுக்கள், மன்னிப்பின் ஊற்றுக்கள், மீட்பின் ஊற்றுக்களை நாம் நனைய வேண்டும். மனம் வருந்த வேண்டும். இந்த தவக்காலம் அழைப்பது அதுக்குதான். நான் செஞ்சது தப்புப்பா, என்னை மன்னிச்சிடுங்கப்பா, நீர் விலை கொடுத்ததை நான் சொந்தமாக்க எனக்கு அருளைத்தாரும். அன்பர்களே, இந்த வார்த்தைகளை நீங்க சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். என் பாவத்துக்கு, உங்கள் பாவத்துக்கு இயேசு பலியானார். அதை நாம் சொந்தமாக்குவோம். ஆகவே இதை கேட்கக்கூடிய நீங்கள் ஒவ்வொருவருமே சந்தோஷம் உள்ளவர்களாக உங்களுடைய உடன் பிறந்தோருக்கு, உங்களுடைய நண்பர்களுக்கு, உங்களுடைய உறவினர்களுக்கு, தெரிஞ்சவங்களுக்கு எல்லாம் சொல்லுங்க, பாவத்துக்கு கண்டிப்பா தண்டனை இருக்கு, ஆனா இயேசு அதை சுமந்து கொண்டார். ஆகவே எனக்கு மீட்பு என்று சொல்லி அந்த மீட்பை சொந்தமாக்கி சந்தோஷமாக வீரநடை போடுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.